Ice cream ice cream ice cream ice cream, குச்சி ஐஸ், பால் ஐஸ், சேமியா ice, ice cream ice cream.
Hi ice cream. Mouli Mouli ice cream விக்குது மௌலி, வா போய் வாங்கலாம். வா மௌலி, சீக்கிரம் போயிட போறாங்க. இந்த நிலைமையில நீ போய் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டா ஐஸ்கிரீம் காரர் போறாரோ இல்லையோ நீ போய் சேர்ந்துடுவ. ஆமா மிங்கு, வேண்டாம். ஏற்கனவே உனக்கு சளி பிடிச்சிருக்குல்ல. அதெல்லாம் பிடிச்சா பிடிச்சிட்டு போகுது. எனக்கு இப்ப ஐஸ்கிரீம் வேணும், நான் வாங்க போறேன். இப்ப யாரெல்லாம் என் கூட வரீங்க? ரொம்ப பிடிவாதம் பிடிக்காத மிங்கு. போதும் மௌலி, போதும். உன் சொற்பொழிவை கொஞ்சம் நிறுத்து. உனக்கு ஐஸ்கிரீம் வேணும்னா என் பின்னாடி வா, வேணானா போ. டேய், மிங்கு கோச்சிட்டு போறாடா, அவள போக வேணாம்னு சொல்லு. மௌலி, நாம என்ன சொன்னாலும் அவ கேட்க மாட்டா. வா, நாம அவ கூடவே போகலாம். ஒரு ரெண்டு ஐஸ்கிரீம் ஆவது கிடைக்கும். வா மௌலி. டேய் டிங்கு, நீயுமா? நான் போறேன் மௌலி, நீ வந்தா வா, வராட்டி போ. அச்சோ, அம்மாக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான். இவங்க சொல்ற பேச்சே கேட்க மாட்டேங்கிறாங்க. சரி, போய் பாப்போம் என்னதான் நடக்குதுன்னு. சரி சரி மிங்கு, கோவப்படாத, நாங்களும் உங்க கூட வந்துட்டோம். ஓகே, வாங்க சீக்கிரமா, ஐஸ்கிரீம் அங்கிள் போயிட போறாரு. சரி சரி மிங்கு, இப்போ எப்படி ஐஸ்கிரீம் வாங்குறது? உன்கிட்ட காசு இருக்கா? அட ஆமா, என்கிட்ட காசு இல்லையே. போ போ, போயிட்டு அம்மா கிட்ட கேளு, ஐஸ்கிரீம் வாங்க போறேம்மா காசு கொடுமான்னு கேளு, தருவாங்க. ஏ மௌலி, நான் அடி வாங்கணும்னு பிளான் பண்றியா நீ? அப்ப உனக்கே தெரியுதுல்ல மிங்கு, அப்புறம் ஏன் இப்படி பண்ற? உனக்கு ஃபீவர் வரப்போகுது பாரு. ஓ மௌலி, நீ கொஞ்சம் அமைதியா இரு. இப்ப என்ன பண்றது? ஐடியா! எல்லாம் என் பின்னாடியே வாங்க. நான் ஒரு சூப்பர் ஐடியா கண்டுபிடிச்சிருக்கேன். நீ ஃபர்ஸ்ட் என்னன்னு சொல்லு, அதுக்கப்புறம் பார்க்கலாம் அது சூப்பரான ஐடியாவா இல்ல சுமாரான ஐடியாவான்னு. நான் சொல்றேன், ஆனா இப்பவே சொன்னனா நீ அதுக்கு முட்டுக்கட்டை தான் போடுவ.
அதனால என் பின்னாடியே வா சொல்றேன். Just follow me.
Ice cream ice cream, குச்ச ஐஸ், பால் ஐஸ், சேமியா ice, kulfi kulfi kulfi.
Hi ice cream, jolly jolly. நாலஞ்சு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட வேண்டியதுதான் இன்னைக்கு.
என்ன குட்டி பசங்களா, ஐஸ்கிரீம் வேணுமா?
இல்ல இல்ல, ஹாஃப் பாயில் வேணும்.
<laughs> குசும்புக்கார பிள்ளைகளா இருக்கீங்க.
தாத்தா தாத்தா ஐஸ்கிரீம் கொடுங்க.
சரி பிள்ளைகளா, காசு வச்சிருக்கீங்களா?
காசெல்லாம் அப்புறம் தரோம் தாத்தா, ஐஸ்கிரீம் கொடுங்க இப்போ. மிங்கு, பொய் சொல்லாத. தாத்தா, அவ பொய் சொல்றா, அவகிட்ட காசு இல்ல. நீங்க அவளுக்கு ஐஸ்கிரீம் கொடுக்காதீங்க. இவளை விட்டுட்டு நாம மட்டும் வந்திருக்கணும். ச்சே, ஏமாத்தி வாங்கி சாப்பிடலான்னு பார்த்தா விட மாட்றா பாரு.
ஏ குட்டி பொண்ணே, ஏமாத்தலான்னு பாக்குறியா?
ஆமா ஆமா, ஏமாத்தலான்னு பாக்குறாங்க அப்பதான். சரி, காசுக்கு மட்டும் தான் ஐஸ்கிரீம் தருவீங்களா?
இல்லை இல்லை குட்டி பொண்ணே, ஏதாவது உன்னோட பழைய நோட்டு புக்கு, அப்படி இல்லைன்னா ஏதாவது பிளாஸ்டிக் பொருள்லாம் இருந்துச்சுன்னா கூட தருவேன்.
நோட்டு புக்கா? பேசாத மௌலியோட நோட்டு புக்கு போட்டு வாங்கி சாப்பிடலாமா? மிங்கு, நீ என்ன யோசிக்கிறேன்னு எனக்கு நல்லா தெரியுது. என்னோட நோட் புக் மேலெல்லாம் கைய வச்சு அவ்வளவுதான் சொல்லிட்டேன். கண்டுபிடிச்சிட்டா கரெக்டா. ஓகே தாத்தா, எங்கேயும் போகாதீங்க, இங்கவே இருங்க, நான் 5 மினிட்ஸ்ல வந்துடுவேன்.
சரி குட்டி பொண்ணே, சீக்கிரம் வா, எனக்கு நேரம் ஆயிட்டு இருக்கு.
ரொம்ப தான் பேசுறாரு இவர். ஐஸ்கிரீமை என்ன தவிர இந்த ஊர்ல வேற யாருமே வாங்கி சாப்பிட மாட்டாங்க. எப்படி பிஹேவ் பண்ணிக்கிறாரு. டிங்கு டிங்கு, சீக்கிரம் வா போகலாம். கண்டிப்பா அவ ஏதாவது கிறுக்குத்தனம் தான் பண்ணுவா. கண்டிப்பா என்னோட நோட் புக்கை கூட எடுத்துட்டு வரதுக்கு சான்ஸ் இருக்கு. வா டிங்கு, சீக்கிரம் போகலாம். எது எப்படியோ நமக்கு ஐஸ்கிரீம் கிடைச்சா சந்தோஷம்தான். என்னது, எது எப்படியோவா? அப்ப என்னோட நோட் புக்ஸ் எல்லாம் கொண்டு வந்து போட்டு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டா கூட உனக்கு சந்தோஷம் தானா? நோட் புக்ஸ் எல்லாமே நான் ஸ்கூல்ல போய் அடி வாங்கணும், அததான் நீயும் விரும்புறியா? ஐயோ மௌலி, நான் அப்படி சொல்லல. மௌலி கோச்சுக்காத மௌலி. சரி வா, சீக்கிரம் போய் பார்க்கலாம். நீ ஒண்ணும் வர தேவையில்லை டிங்கு, நானே போய் பாத்துக்கிறேன்.
மௌலி மௌலி போகாத, நானும் வரேன்.
என்ன இந்த பசங்களை இன்னும் காணும்? என்ன பாப்பா இவ்வளவு நேரம்? நான் இந்நேரம் கிளம்பி இருப்பேன்.
நான் உங்க மண்டைய உடைச்சிருப்பேன்.
எது?
ஆமாம் தாத்தா, நான் தான் உங்களை வெயிட் பண்ண சொல்லிட்டு போனேன்ல. நீங்க மட்டும் கிளம்பி இருந்தீங்கன்னா அப்புறம் இருக்கு.
ரொம்ப தான் வாய் நீளுது பாப்பா உனக்கு. சரி சரி, காசு கொண்டு வந்தியா?
என்னது காசா? காசெல்லாம் நான் ஒன்றும் கொண்டு வரல தாத்தா.
சே, இவ்வளவு நேரம் நான் வெயிட் பண்ணது ஏன் தப்பு தான். கிளம்பி போய்கிட்டே இருந்திருக்கணும். சின்ன பிள்ளைகளெல்லாம் நம்பி நின்றுக்கிட்டு இருந்தேன் பாரு.
Hello hello old man, wait பண்ணுங்க. எதுக்கு இப்ப திட்டுறீங்க? நீங்க என்ன சொன்னீங்க? காசு இல்லைன்னா பிளாஸ்டிக் பொருளுக்கெல்லாம் தரீங்கன்னு சொன்னீங்க தானே? சி, இங்க பாருங்க, இந்த ரேடியோ நல்லா ஓடும், சூப்பரா ஓடும். இந்த ரேடியோ வச்சுக்கிட்டு 3 ஐஸ்கிரீம், இல்ல 5 ஐஸ்கிரீம் தாங்க. பேசுறாரு பேச்சு. இப்படிதான் பேசுவீங்களா நீங்க கஸ்டமர் கிட்ட? இப்படி எல்லாம் பேசினா யாரு உங்ககிட்ட ஐஸ்கிரீம் வாங்குவாங்க? இந்த ஊர்ல உங்ககிட்ட வாங்குற ஒரே ஆள் நான் தான். இப்படியே பேசிக்கிட்டு இருங்க, நானும் உங்ககிட்ட ஐஸ்கிரீம் வாங்காம அங்க ஒரு சொட்ட அங்கிள் வருவாரு, அவர்கிட்ட வாங்கிக்கிறேன்.
ஐயோ ஆமாம்மா, நீ ஐஸ்கிரீம் வாங்காம என் ஐஸ்கிரீம் எல்லாம் வீணா போகுது. சும்மா போம்மா.
என்னது என்னது? உங்ககிட்ட போய் ஐஸ்கிரீம் வாங்க வந்தேன் பாரு, என்ன சொல்லணும்? ஏதோ ஊர்ல இவர் ஒருத்தர் தான் ஐஸ்கிரீம் விற்கிற மாதிரி.
ஐயோ உன் வாய் தாண்டா உனக்கு சனியே. காலையிலேருந்து ஒரு ஐஸ்கிரீம் கூட விற்கல. இந்த பாப்பா வந்திருக்கு. ரேடியோ வேற நல்ல ரேடியோ மாதிரி இருக்கு. நல்லா தேற மாட்டேங்குது. சமாளி சமாளி. பாப்பா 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 நில்லு, நான் சும்மா சொன்னேன். நீ 5 ஐஸ்கிரீம் தானே கேட்ட, நான் ஒன்று சேர்த்து 6 தரேன், கோச்சுக்காத பாப்பா. நீ என்னோட ரெகுலர் கஸ்டமர். உன் மனசு கஷ்டப்படுத்துற மாதிரி பேசியிருந்தா மன்னிச்சிரு.
பேசுறதெல்லாம் பேசிட்டு இப்ப என்ன சமாதானம்? எனக்கு ஒண்ணும் உங்க ஐஸ்கிரீமும் வேணாம், ஒண்ணும் வேணாம்.
ஐயோ கோச்சுக்காத பாப்பா, சாரி. வயசான ஆள் சாரி கேட்கறல்லம்மா.
சரி சரி கொடுங்க. ஏய் மிங்கு, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? என்ன வேலை பாக்குற நீ? இது பாட்டியோட புது ரேடியோ, இத வச்சு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட போறியா? ஏய் மௌலி, இதெல்லாம் நீ தலையிடாத. எனக்கும் பாட்டி தான், நான் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்புறமா நான் சொல்லிப்பேன். நீ உன் வேலையை பாரு. வேணா மிங்கு, நீ தப்பு பண்ற. இது புது ரேடியோ மிங்கு. புது ரேடியோவா இருந்தா என்ன, அதுதான் ஓடலல்ல. பாட்டி நேத்து கூட புலம்பிக்கிட்டு இருந்தாங்க, இந்த ரேடியோ ஓடவே மாட்டேங்குதுன்னு. இப்போ நானு இதை வச்சு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுட்டா டாடி பாட்டிக்கு புது ரேடியோ வாங்கி வந்து தருவாங்கல்ல, அதுக்கு தான். நீ என்ன லூசா மிங்கு? ஒழுங்கு மரியாதையா அந்த ரேடியோவை கொடு. கொடுக்க மாட்டேன் போ.
குட்டி பொண்ணே, இப்போ என்ன ஐஸ்கிரீம் வாங்குறியா இல்ல நான் போகட்டா?
போயா போ. ஓவரா பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்க, பேசிக்கிட்டு இருக்கல்ல.
என்ன மரியாதை ரொம்ப தேயுது.
ஐஸ்கிரீம் கார அங்கிள், நீங்க போங்க, எங்களுக்கு ஐஸ்கிரீம் வேண்டாம். அங்கிள் நீங்க போகாதீங்க, எனக்கு ஐஸ்கிரீம் வேணும். அப்படி நீங்க போனீங்க எங்க அப்பா கிட்ட ஒண்ணு கிடக்க ஒண்ணு சொல்லி திரும்பவும் நீங்க இந்த ஊருக்கே வர முடியாத மாதிரி பண்ணிடுவேன். போகாதீங்க, நீங்க போங்க, போகாதீங்க.
என்னடா இது தொல்லையா இருக்கு?
தாத்தா தாத்தா, அவ அப்படிதான் பேசிக்கிட்டே இருப்பா. நீங்க சீக்கிரமா ஐஸ்கிரீம் கொடுத்துட்டு இடத்த காலி பண்ணுங்க. இப்ப மட்டும் நீங்க கொடுத்தீங்க உங்க ஐஸ்கிரீம் கடையை உடைச்சு காலி பண்ணிடுவேன். தாத்தா சீக்கிரம் கொடுத்துட்டு கிளம்புங்க.
ஏய் மிங்கு, உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் என் ரேடியோவை வித்துட்டு ஐஸ்கிரீம் வாங்குவேன்.
மாட்டிக்கிட்டோமா? கிழவா உன்னை கொடுத்துட்டு போன்னு சொன்னா கேட்டியா? இப்ப பாரு, கிழவி வந்து பிடிச்சிருச்சு.